தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி எங்களுடைய தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் மாநில துணைத் தலைவரும் பொன்னம்மாப்பேட்டை மஸ்ஜிதினுடைய இமாமுமாகிய கண்ணியத்திற்குரிய மௌலவி ஹாஃபில் பி மஹ்மூப் பன்பை ஹசரத் அவர்கள் இப்போது துவக்க உரை நிகழ்த்துவார்.
எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகுக. அன்பானவர்களே, எங்களுடைய இமாமுல் தமிழ் மாநில இமாம் பேரவையினுடைய சேவை கடந்த 18 வருடங்களாக இந்த சேலம் மாநகரத்திலே எங்களால் முடிந்த சேவைகளை எல்லோருமே முன்வந்து உங்களுடைய ஆதரவின் பேரிலே நன்முறையிலே நடாத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சேவைகளை நாங்கள் வருடா வருடம் எதற்காக உங்களிடத்திலே தெரிவிக்கின்றோம் என்றால், இப்படிப்பட்ட சேவையை எல்லோருமே ஆதரிக்க வேண்டும், அதற்கு உங்களால் முடிந்த ஒத்துழைப்புகளை செய்ய வேண்டும் எனக்கூடிய இறைவனுடைய மாபெரும் கருணை எங்கள் மீது நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை சேவைகளை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா பொருந்திக் கொள்வதற்கான துவாக்களை நீங்கள் செய்ய வேண்டும் எனக்கூடிய எண்ணத்திலே எங்களுடைய சேவைகளை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். வருடத்துடைய துவக்கத்திலே ஹிஜ்ரி புத்தாண்டு நிகழ்வுகளை ஒரு அற்புதமான சிறந்த பேச்சாளர்களை கொண்டு ஏதோ ஒரு மஸ்ஜிதிலே அல்லது பொது இடங்களிலே ஹிஜ்ரி புத்தாண்டுடைய சிறப்பை மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு சேவையை கடந்த 18 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மஹல்லாவிலே இருக்கக்கூடிய பல மஸ்ஜிதுகளிலே ரபியுல் அவ்வல் மாதம் தொடர்ந்து 12 நாட்கள் சிறந்த சிறந்த இமாம்களை கொண்டு மீலாது விழா நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பக்ரீத்துடைய ஈது பெருநாளுடைய நாளையிலே அதற்கு முன்னதாக அந்த நாளையிலே செய்யக்கூடிய குர்பானுடைய சிறப்பை எல்லோருமே தெரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அதற்கு ஒரு 5-6 நாட்களுக்கு முன்னால் குர்பானி மசாயில் குர்பானுடைய விளக்கத்தை ஒரு சிறந்த ஆலிமை கொண்டு ஒவ்வொரு மஹல்லாவிலும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம்.
அது மட்டுமல்லாமல் புனித ஹஜ்ஜிற்கு செல்லக்கூடிய மக்களுக்கு அற்புதமான ஒரு விளக்கத்தை சிறந்த உலமா பெருமக்களை கொண்டு வருடா வருடம் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கோடை காலத்திலே குழந்தைகளுடைய விடுமுறையை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய விதத்திலே அந்த குழந்தைகளுக்கு கோடைகால பயிற்சி முகாம் வருடா வருடம் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த மதரசாவிலே பயிலக்கூடிய எல்லா மக்கள், எல்லா மாணவ மாணவிகளுக்கும் தேர்வு வைத்து அந்த தேர்விலே சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளித்து அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்துகின்றோம். அது மட்டுமல்லாமல் தௌபா மஜ்லிஸ் மற்றும் சிறப்பு துவா ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் தௌபா மஜ்லிஸை வைத்து அந்த தௌபா மஜ்லிஸிலே சிறப்பு துவாக்களை ஓதி உலக மக்கள் எல்லோருக்குமே துவா செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பெண்கள் பயான் முகமதுபுரா மஸ்ஜிதிலே 2 வாரத்திற்கு ஒரு முறை பெண்கள் பயானை ஏற்பாடு செய்து அதிலே பல சிறந்த அறிஞர்களை கொண்டு அந்த பெண்களுக்கு மார்க்கத்தை பற்றி எடுத்துச் சொல்லி அவர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இவை எல்லாவற்றையும் விட சுன்னத் ஜமாத் கொள்கையிலே நீடித்தவர்களாக, அந்த கொள்கையை பற்றி பிடித்தவர்களாக, அந்த கொள்கையினுடைய சட்டத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய விதத்திலே மாதா மாதம் ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் அதனுடைய சிறப்பம்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, மது போதை ஒழிப்பு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் வருடா வருடம். அது மட்டுமல்லாமல் மக்தப் மதரசாவினுடைய விழிப்புணர்வு விழாவை நாங்கள் வருடா வருடம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பொது நிகழ்ச்சியாக சுதந்திர தின விழா, மத நல்லிணக்க விழா, நாட்டினுடைய சுதந்திரத்தை யார் உரிமை பெற்றவர்களாக இருக்கின்றோம் எனக்கூடிய ஒரு சிறப்பம்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே வருடா வருடம் சுதந்திர தினத்திலே சுதந்திர தின விழாவை நடாத்தி எங்களுக்கும் அதிலே உரிமையுண்டு எனக்கூடிய ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே சுதந்திர தின விழாவை வருடா வருடம் நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எல்லா மக்களும், இந்து முஸ்லீம்கள் எல்லோருமே இந்த நாட்டினுடைய உரிமையாளர்கள் எனக்கூடிய விதத்திலே தெளிவுபடுத்தக்கூடிய விதத்திலே மத நல்லிணக்க விழாவை வருடா வருடம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் முன்னால் ஹஜரத் கூறியது போல் ஏறத்தாழ 55 இந்த 3 நிக்காகவை செய்து 55 நிக்காகங்களை நாங்கள் சிறம்பட உங்களுடைய ஒத்துழைப்பின் பேரிலே வருடா வருடம் நிக்காக இலவச நிக்காகவை செய்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இலவச மருத்துவ முகாம், மக்களெல்லாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கக்கூடிய விதத்திலே இலவச மருத்துவ முகாமை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கல்வி விழிப்புணர்வு விழா, தகுதியுள்ள மாணவர்களை படிக்க வைத்தல், பொதுத் தேர்விலே அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தொகை வழங்குதல், அவர்களை ஊக்கப்படுத்துதல், இன்னும் சமுதாயத்திலே சிறந்த அறிஞர்களாக இருக்கக்கூடிய சமுதாய சேவையை செய்யக்கூடிய மேன்மக்களுக்கு நாங்கள் அவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய விதத்திலே அவர்களை நாங்கள் உற்சாகப்படுத்துகின்றோம். இன்னும் எங்களால் முடிந்த நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபை, அது மட்டுமல்லாமல் உங்களுடைய உதவியும் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. எனவே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா சேவைகளிலும் நீங்கள் முன்வந்து எங்களுக்கு ஆதரவு அளித்து எங்களை ஊக்கப்படுத்தி இன்னும் மென்மேலும் பல சிறப்பான சேவைகளை செய்யக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா உங்கள் அனைவருடைய வாழ்க்கையும் வசந்தத்தை வீசச் செய்து உங்களுடைய அற்புதமான நடைமுறை அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய பொருத்தத்திற்கு ஏற்றவனாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இமாம்கள் பேரவையினுடைய துணைத் தலைவர் கண்ணியத்திற்குரிய ஹசரத் கிப்லா அவர்கள் சொன்னது போல அல்லாஹ்வின் பேரருளால் உலமா பெருமக்களுடைய மிக சிறப்பான ஒற்றுமையோடும் அல்லாஹ் இந்த ஏராளமான சேவைகளை செய்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கு நற்பாக்கியத்தை நல்கி இருக்கிறான் என்ற அடிப்படையில் அல்லாஹ்விற்கு நாங்கள் சுக்குர் செய்தவர்களாக மென்மேலும் தொடர்ந்து இது சேவைகளை செய்வதற்கு உங்களுடைய துஆவையும் நாங்கள் ஆதரவு வைக்கிறோம். அடுத்ததாக இந்த